சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. இன்று தமிழக சட்டசபையில் முதல் மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற்று வருகிறது. ஓபிஎஸ் அவர்களுக்கு மிக முக்கியமான பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேனி தொகுதியின் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவை சார்ந்தவர் என்பதை மீண்டும் சபாநாயகர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடும் கோபமடைந்து சபாநாயகரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அதாவது ஓபிஎஸ்ஐ நாங்கள் கட்சியிலிருந்து நீக்கிவிட்டோமே, அவரை எதற்காக அதிமுக உறுப்பினர் என்று கூறுகிறீர்கள், சட்டமன்ற உறுப்பினர் என்று கூறுங்கள் என்று சபாநாயகரிடம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்வியை முன்வைத்துள்ளார். ஆனால் சபாநாயகரோ அதிமுகவின் வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. அது மட்டுமல்ல, முன்னாள் முதல்வராக 3 முறை பதவியேற்றுள்ளார், துணைத் தலைவராகவும் பொறுப்பேற்றுள்ளார். அவரை மரியாதை குறைவாக பேச முடியாது. தீர்ப்பை கையில் வைத்து என்னிடம் கொடுங்கள், அதற்கு பிறகு உங்களது கோரிக்கையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதற்கு வரை அதிமுகவின் உறுப்பினரும் முன்னாள் முதல்வரும் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவி அவரிடமே இருக்கிறது என்பதையும் சபாநாயகர் இன்று பேசியதை மிக மோசமான முறையில் விமர்சனம் செய்தார். ஆனால் இதில் கவனிக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக அதிமுகவின் எம்எல்ஏக்கள் யாருமே எடப்பாடிக்கு ஆதரவாக சபாநாயகரிடம் பேசவில்லை. இங்குதான் அதிமுகவின் எம்எல்ஏக்களும் மாஜி அமைச்சர்களும் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக செயல்படுவதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. நாம் ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்றை பதிவு செய்திருந்தோம். அதில் எடப்பாடி பழனிசாமியை விட ஓபிஎஸும் சசிகலாவும் அதிமுகவில் மீண்டும் இணைந்தால் தேர்தல் நேரத்தில் பணபலமும் படைபலமும் பாஜகவின் உதவியும் மத்திய அரசின் உதவியும் நமக்கு அதிக அளவில் இருக்கும். இதை வைத்து சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளலாம். அதற்கு பிறகு அவருக்கான முக்கிய பதவிகளையும் நாம் கொடுக்கலாம் என்பதையும் பேசியிருந்தார். இப்பொழுது நாம் சட்டசபையில் நடக்கக்கூடியதை வைத்து பார்க்கும் பொழுது ஓபிஎஸ் அவர்கள் இன்னும் ஓரிரு மாதத்தில் அதிமுகவில் இணைந்து கொள்வார் என்பதை இதன் மூலம் நாம் தெளிவுபடுத்தலாம். தமிழக சட்டசபையில் நடைபெற்ற முதல் மானிய கோரிக்கை விவாதத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களது கண் முன்னாலே ஓபிஎஸ் அவர்கள் ஒருங்கிணைப்பாளர் என்பதை அங்கீகரித்துள்ளார் சபாநாயகர். இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னதான் பொதுச் செயலாளராகவும் துணைத் தலைவராக RP Udhayakumar இருக்கையில் இருந்தாலும் எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமியின் பேச்சு சட்டசபையில் எடுபடவில்லை. துணைத் தலைவராக ஓபிஎஸ் அவர்களது பேச்சாகத்தான் பார்க்கப்படுகிறது.